Is Jesus a thief? இயேசு ஒரு திருடரா என்ற தலைப்பில் நான் சில வீடியோ போட்டு இருக்கிறேன். அதோட தொடர்ச்சி தான் இதுவும். சில கமெண்ட்ஸ் வந்து என்னை தாக்கியும் என்னை கிண்டல் பண்ணியும் டியூஷனுக்கு போகணும் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிறோம். நீங்கள் கமெண்ட்ஸ் போட்டு இருக்கிறீங்க, ரொம்ப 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 நன்றி. Okay, thank you. வந்து என்னுடைய சீக்ரெட் கம்மிங் அந்த பிலீஃபை குறித்து இங்கே நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போனால் நல்லா இருக்கும். ஸோ ரகசிய வருகையை நான் நம்புறேனா இல்லையானா நம்புறேன். ஓகே, ஆனால் நீங்கள் சொல்கிற ரகசிய வருகையை இல்லை. உபத்ரவ காலத்துக்கு முன்பதாக இயேசு வருவார் அப்படின்னு சொல்லி அது ஒரு ரகசிய வருகையா இருக்கும் அப்படின்னு சொல்லுகிற இந்த ரகசிய வருகையை நான் நம்புறது கிடையாது. ஏன் அப்படின்னா, நீங்க திருடனை போல வருவார்னு சொன்ன வசனங்கள் எடுத்து நீங்க வாசித்து பாருங்க. அந்த வசனங்கள் எல்லாம் ப்ரீவியஸா நான் வீடியோல போட்டு இருக்கிறேன். ஓகே, ஸோ நீங்க அந்த வசனத்தை எடுத்து தியானிங்க. நான் வசனம் சொல்ல மாட்டேன், நீங்க தேடணும். ஏன் பைபிள் படிக்காம சிலர் வந்து யூடியூப்ல வீடியோ பார்த்து ஊழியக்காரர்களோட மெசேஜுகளை பார்த்து ஏதாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் வேணும்னா யூடியூப் தான் ஆன்சராக இருக்கு. ஸோ யூடியூப் எல்லாம் தவிர்த்து போட்டுட்டு நீங்க உங்க வேதாகமத்தை எடுத்து எங்க இயேசு திருடனை போல வருவார்னு சொன்னாரோ அந்த வசனங்களெல்லாம் எடுத்து வச்சு தியானிச்சு அதுல இயேசு கிறிஸ்து ரகசியமாய் ஒளிந்து கொண்டு வருவாரா, தன்னுடைய தோற்றத்தை மறைத்து கொள்வாரா, இல்ல அவர் நேரம் சொல்லாமல் சடன்னா திருடனை போல வராரு அப்படின்றது இருக்கா நீங்க பாருங்க. நான் சொல்லின்னு இருக்கிறது என்னவென்றால், அவர் திருடனை போல தன்னை மறைத்து கொண்டெல்லாம் வரமாட்டார். திருடனை போல நேரம் சொல்லாமல் வருவார். இதுதான் ரகசியம். நேரம் தான் ரகசியமே தவிர நீங்க சொல்ற மாதிரி உபத்திரவ காலத்துக்கு முன்பதாக யார் கண்ணுக்கும் தெரியாம அவரு வந்து மேகங்கள் நடுவுல வந் வந்து இருப்பாரு. கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் அவரு காட்சி அளிப்பாரு. அப்ப சபை அவரு வந்து எடுத்துக்கொள்வாரு. இதெல்லாம் இல்லை, அவர் ரகசியமா நேரத்தை வைத்திருக்கிறார். போய் நீங்க வாசித்து பாருங்க. திருடனை போல வருகிற நேரம் தெரியாது, அந்த காலம் தெரியாதுன்னு தான் சொல்றாரே தவிர கண்கள் அவரை காணும் தான் வேதம் சொல்லப்பட்டிருக்கு.
ஓகேவா? சத்தியம் இதுதான், கண்கள் யாவும் அவரை காணும். இல்ல இது பகிரங்க வருகன். ஓகே, பகிரங்க வருகன்னு நீங்க சொல்றீங்க, ரகசிய வருகைன்னு சொல்றீங்க, நீங்க எப்படி இன்டர்பிரிட்டேஷன் பண்ணலாம். ஆனா பைபிள்ல எங்க இருக்கு பகிரங்கமா நான் வரேன், ரகசியமா நான் வரேன்றது மனிதர்கள் உருவாக்கின இன்டர்பிரிட்டேஷனே தவிர அது பிப்ளிக்கலா ஸ்கிரிப்சர்ல காண்பிக்கிறீங்களா? Open challenge. Okay, direct straight forward வசனம் இருக்கா? இதை நீங்க சொல்லுங்க. இந்த கேள்விக்கு பதில் நீங்க யூடியூப்ல எங்க வேணாலும் சர்ச் பண்ணுங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. நான் கேட்கிற கேள்வி இதுதான் சேலஞ்சிங் ஃபர்ஸ்ட் கேள்வி. இயேசு கிறிஸ்து ரகசியமாய் வருவார், அதுக்கப்புறம் பகிரங்கமா வருவார்ன்றது நீங்க இதுக்குண்டான வசனத்தை காண்பீங்க. இதை காண்பிச்சு உங்களோட கமெண்ட்டை நீங்க போடுங்க. சும்மா வந்து பெரிய பெரிய ஊழியக்காரர்களுக்கு சப்போர்ட்டா நிற்கணும், அதுக்கு சப்போர்ட்டா, நீங்க இயேசுவுக்கு சப்போர்ட்டா நில்லுங்க, சத்தியத்துக்காக நில்லுங்க. நான் வேதத்தை எடுத்து படித்து வேதத்துல இருக்கிற காரியத்துக்கு உண்டான கேள்விதான் கேட்டுன்னு இருக்கிறேன். அதுக்கு விடை வேதத்திலேயே இருக்கு. யூடியூப்ல நீங்க சர்ச் பண்ண போவாதீங்க, எந்த இன்டர்பிரேஷன் கொடுக்கிற ஊழியக்காரர்கிட்ட சர்ச் பண்ண போவாதீங்க. ஜெபித்து உங்க கையில வேத சத்தியம் இருக்குமானால் அதுல நீங்க காண்பீங்க. பகிரங்கமா வரும்போதுதான் ஜனங்கள் என்ன பார்ப்பாங்க. உபத்ரவ காலத்துக்கு முன்பதாக நான் ரகசியமா வருவேன், அப்ப யாரும் என்ன பார்க்க மாட்டாங்கன்றது யார் சொன்னா? வேதம் சொல்லுதா? சொன்னா அதுக்குண்டான வசனம் எனக்கு எடுத்து காண்பீங்க. ஸோ இந்த சேலஞ்சுக்கு அக்செப்ட் பண்ணோம். யார் எனக்கு கமெண்ட் போட்டிங்களோ, அதாவது திருடனை போல ரகசியமா யார் கண்ணுக்கும் வந்துட்டு தெரியாம வந்துட்டு அவர் சபையை எடுத்துன்னு போயிடுவாரு, அதுக்கப்புறம் உலகத்துல வந்து இங்க காணோம் அவங்க காணோம் கிறிஸ்தவர்கள் காணோம், இதெல்லாம் ஒரு டிராமா போல இருக்கு, மனிதன் சித்தரிச்சது. இப்படி வேதத்துல எங்கேயாவது கிண்டலா பேசுறத நீங்க கேட்டு இருக்கிறீங்களா? மனிதர்களுடைய இன்டர்பிரிட்டேஷன் பலவிதமாய் வரும். நீங்க பைபிளை எடுத்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இயேசு என்ன சொல்லி இருக்கிறாருன்றத நீங்க தெளிவா பாருங்க. கடைசி காலத்தை குறித்து அவருடைய வருகை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. திருடனை போல நான் ரகசியமாய் நேரம் யாருக்கும் சொல்லாம நான் வருவேன்றது அங்க புரிந்து கொள்ளலாம். அங்க கூட அவர் ரகசியம் சொல்ல, திருடனை போல வருவேன், அந்த நேரம் யாருக்கும் தெரியாது. நேரம் யாருக்கும் தெரியாதுன்னு தான் நீங்க நியூ டெஸ்டமெண்ட்ல அந்த நேரத்தை குறித்து தான் அவர் பேசியிருப்பாரே தவிர அவருடைய தோற்றத்தை குறித்து அவர் எதுவுமே பேசினது கிடையாது. அதாவது ரகசியமாய் என்னோட தோற்றம் இருக்கும், இல்ல வேற மாறு வேஷத்துல நான் வருவேன் அப்படின்னு எல்லாம் இருக்காது.
இங்க நீங்க சைனால ஒரு டாக்டர்னு இருக்கு. அந்த அந்த ஒரு சபை வந்து எப்படின்னாக்கா அந்த டினாமினேஷனோட சத்தியம் என்ன தெரியுங்களா? இது இந்த மாதிரி ரகசிய வருகை திருடனை போல யாருக்கும் தெரியாம வருவாருன்ற இந்த ஒரு பிலீஃப்ல வந்த ஒரு குட்டி ஒரு டினாமினேஷன் பத்தி சொல்லிட்டா அது என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து வந்துட்டாராம், பெண் வடிவத்துல வந்துட்டாராம். அவரு இப்போ நியூயார்க்ல இருக்கிறாராம். எங்க இருக்கிறாரு? நியூயார்க்ல இருக்கிறார். ஒரு பெண் வடிவத்துல இயேசு இப்போ பூமியில இருக்கிறாரு அப்படின்னு. அந்த சபை பேர் தெரியல. அந்த டினாமினேஷன் ஆக்சுவலி அது சைனா அதுக்குள்ள வளர்ந்த ஒரு காரியம். அது வந்து நாகாலாந்து சைடு, இந்த என்ன சொல்ல, அருணாச்சல் பிரதேஷ், அருணாச்சல் பிரதேஷ்குள்ள ஊடுருவதுக்கு இது சில காரியங்கள் இந்த சபை இந்த டினாமினேஷன் உள்ள நுழையும் போது அங்க இருக்கிற கிறிஸ்தவர்கள் கண்டிச்சு இதை நீங்க நம்பாதீங்கன்னு தடுத்து இருக்கிறார்கள். நீங்க தயவு செய்து இப்படிப்பட்ட காரியத்திலிருந்து வெளியே வாங்க. நான் சொல்றேன், நான் வேதத்துக்காக நில்லுங்க. நான் வேதத்துக்காக நீங்க என்ன சொன்னாலும் நானும் ஓகே, என்ன நீங்க என்ன வேணாலும் நீங்க சொல்லிக்கோங்க. ஆனா என்னுடைய வேண்டுகோள், நீங்க என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, என்னுடைய வேண்டுகோள் தயவு செய்து நான் சொல்ற விஷயம், நான் கேட்கிற கேள்விக்கு உண்டான பதில் அந்த வேதாகமத்துல தேடுங்க. எனக்கு கமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி, நான் ஃபர்ஸ்ட் வீடியோல சொன்னேன், எனக்கு கமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி உங்க கையில இருக்கிற வேதத்தை எடுத்து பாருங்க. எஸ், இயேசு ரகசியமா வருவார், அவர் யாருக்கும் தம்முடைய நேரத்தை சொல்லாமல் ரகசியமா வருவார்ன்றதை நானும் விசுவாசிக்கிறேன், நானும் நம்புறேன். ஆனா யார் கண்ணுக்கும் தெரியாம ஒரு திருடனை போல அவர் ஒளிந்து கொண்டு வந்து தன் சபையை எடுத்துக்கொண்டு போனோன்ற அவசியம் அவருக்கு இல்லை. புரியுதா உங்களுக்கு? சோ அந்த ரகசிய வருகைன்றது ஒண்ணு இல்லவே இல்லை. ஓகே, உபத்ரவ காலத்துக்கு முன்பதாக, அந்தி கிறிஸ்துவோட ஆட்சிக்கு முன்பதாக இயேசு ரகசியமாய் வந்து தன் சபையை மீட்டு கொண்டு போவார் அப்படின்னு சொல்றது வந்து வேதாகமத்துல எங்க இருக்கு? ரெண்டாவது கேள்வி, எங்க இருக்கு? இயேசு சொன்னாரா உபத்ரவ காலத்துக்கு முன்பதாக நான் வந்து சபையை மீட்டு கொண்டு போயிடுவேன், உங்களுக்கு ரட்சிப்பை தருவேன் அப்படின்னு சொன்னாரா? வேதாகமத்தில் அதுக்குண்டான குழுவான ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு வசனம் இல்லை. அது நீங்க எவ்வளோ தலைக்கீழ நின்னாலும் கிடைக்காது. ஓகே, அதுக்கு ஒப்பான சில வசனங்கள் இருந்தா கமெண்ட்ஸ்ல போடுங்க. அடுத்த வீடியோல அதுக்கும் நான் சேலஞ்ச் கொண்டு வரேன். ஸோ இந்த இந்த ஒரு போட்டி ஒரு ஆரோக்கியமான போட்டியா இருக்கட்டும். என்னுடைய ரெண்டு கேள்வி, ரெண்டு கேள்வி மறுபடியும் நான் ரிப்பீட் பண்றேன். முதல் கேள்வி, இயேசு ரகசியமாய் வருவார், அதாவது தன்னுடைய தோற்றத்தை மறைத்து கொண்டு வருவார், அதுக்கப்புறம் அவர் பகிரங்கமா வருவார் என்று வசனங்கள், அதாவது ரெண்டுத்தையும் பிரித்து காண்பிக்கிற வசனங்கள், ஸ்ட்ரைட்டான வசனங்களை நீங்க காண்பீங்க. இது முதல் கேள்வி. அடுத்து ரெண்டாவது கேள்வி, இயேசு கிறிஸ்து உபதிரவ காலத்துக்கு முன்பதாக வந்து சபையை எடுத்து கொண்டு போவேன்னு சொன்ன வசனம் ஏதாவது உண்டா? இது என்னுடைய ரெண்டாவது கேள்வி. இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் உங்களுக்கு தெரிந்திருந்தால் ஸ்ட்ரைட்டா ஸ்கிரிப்சர்ல, அதாவது வேத வசனத்தின்படி எனக்கு கமெண்ட்ஸ்ல ஆன்சர் தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.